கிரிராஜா கோழியை வச்சு ஒரு அருமையான ஒரு சிக்கன் வறுவல் சிம்பிளாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், கடாய் அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பு நல்லா எரிஞ்சிட்ருக்குது. சும்மா தக்க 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 தக்கன்னு எரியுது. இப்போ நம்ம வந்து நூறு எம்எல் சேர்த்திக்கலாம். வந்து இது கூட கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நான் ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துறேன். இது கூட வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். நல்லா இன்னும் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் இப்படியே வதக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இப்படி வதக்கும் போது விறகடுப்பில் தீ வந்து கம்மியாக எரியிறாப்புல பார்த்துக்குங்க. இப்போது இதுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம நாட்டு தக்காளியை சேர்த்திக்கலாம். இப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கலாம். இப்போது நம்ம வந்து தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, பத்து வரமிளகா, குண்டு வரமிளகா சேர்த்திக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இது கூட நம்ம முக்கால் கிலோ கிரிராஜா சிக்கனை சேர்த்திக்கலாம். தேங்காய் தொட்டி போட்டங்காட்டிக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு பக்காவாக எரியுதுன்னு. ஓவரான ஹீட்டுங்க, கிளறவே முடியல. இப்போ வந்து கறி வேகிறதுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம்.
இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இது கூட மல்லித்தூள், சீரகத்தூள், கறி மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள், அதுக்கப்புறம் பெப்பர் மசாலா தூள், பெப்பர் தூள், இந்த நான் அஞ்சையுமே இதோட சேர்த்திக்கலாம். இது மாதிரி நல்லா கொதி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ போட்ட மசாலாவெல்லாம் நல்லா கிளறி விட்டாச்சு. இப்படியே வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வந்து கிரிராஜா கறி வந்து நல்லா வேகும். இந்த தண்ணி வந்து சுண்டணும் மக்களை. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா தான் அந்த கிரிராஜா வந்து நல்லா வேகும். இது வந்து நாட்டுக்கோழியோட இந்த கறி வந்து நல்லா டைட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேக்காடாக அதிகமாக கொடுக்கணும். பாருங்கள், அடுப்பு பாருங்கள், சும்மா தக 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 தகன்னு எரியுது. இந்த சவுண்டு வந்து தேங்காய் தட்டி போட்டால் தான் இந்த சவுண்டு வருங்க. அதுதான் நல்லா ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். கொதிக்குது. இப்போ வந்து கொஞ்சம் வேக்காடு கம்மியாக இருக்கிறதுனால நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து கிரிராஜா வந்து நல்லா வேகும். வெயிட் பண்ணலாம். மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். இடையில இடையில திறந்து பார்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க மக்களை. பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி போச்சு. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இது வந்து நல்லா சுண்டணும். சுண்டிடுச்சுன்னா நம்ம வந்து ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். நார்மலாக சிம்பிளான கான்செப்டில் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். இப்போது இப்படிக்கோ ஒரு பெரட்டு, அப்படிக்கோ ஒரு பெரட்டு பெரட்டுனா சும்மா டேஸ்ட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கும் மக்களே. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.